திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் Thiru Murugan சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவை. இது பெண் வீட்டாரின் முழுமான சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, எனக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பெயர் நந்தினி, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா MA வரும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பேக்கரி வச்சு ரன் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக இவங்க வந்து ஃபேக்ட்ரி கட்டி சொந்தமாக என்ன பண்ணணும் அப்படி பெரிய லெவலில் என்ன பண்ணணுன்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவர் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து காரணமாக பிரிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத லைஃப் லாங் நான் கூடவே இருந்துட்டால் போதுன்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து சொந்தமாக ஃபேக்ட்ரி கட்டி ஆரம்பித்த பிறகு தனக்கு வரக்கூடிய கணவர் கூடவே இருந்து ஃபேக்ட்ரி பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்ட்டு சிறந்த நல்ல ஒரு மணமகனாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, படிப்பு இல்லைனாலும் வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் லைஃப் லாங் நமக்கு உண்மையாக இருக்கிற மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லேண்டும் அதிகமாக இருக்கிறதால தனியாக இப்போ இருந்து மெயின்டைன் பண்ணிறது மறு திருமணத்துக்கும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா இப்போ நாமக்கல்லில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, இவங்க அப்பா இல்லை, இவங்க அம்மா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால லைஃப் லாங் நல்ல ஒரு துணை வேணும் அப்படின்ட்டு சிறந்த ஒரு நல்ல மணமகனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா சிந்துஜா, வயது 38 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கடகராசி, பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம்னா 70,000 வரை வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சு தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து தனக்கு வரக்கூடிய கணவரும் படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லைஃப்லாங் நமக்குன்னு ஒரு நல்ல துணை தேவைன்ட்டு சேர்ந்த நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஜாதி பற்றி பிரச்சனை இல்லை, ஏஜ் பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனக்கு நல்ல லைஃப் லாங் கூட இருந்து பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, நல்லா ஒரு சொகுசான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கார் பங்களானாலாம் நல்லா இருக்குது. ஒரு 8 லட்சம் பணமும் கையில் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்தமாக எதுவும் பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு லைஃப் லாங் நம்ம தனிமையில் இருந்து எதுவுமே பண்ண முடியாது, தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு வீட்டோட மாப்பிள்ளைக்கு தான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து ஒரே ஒரு அக்கா இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. இப்போ வீட்டுக்கு இவங்க ஒரு பொண்ணுன்றதால இவங்க இப்போ இந்த ஸ்கூலுக்கு தான் டீச்சர் வேலைக்கு போயிட்டு மற்றபடி பிஸ்னஸும் பார்த்துட்ருக்காங்க. இவங்க ஓன் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.